தமிழர்கள் அவர்கள் தங்களுடைய குடிப்பட்டத்தை பெயரோடு சேர்த்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா இது வந்து அதாவது ஜாதின்றது வந்து இவங்க சொன்ன மாதிரி ஏன்னா அவ்வளவு கேவலப்படுத்தி, ஆனா இது எல்லாமே தெலுங்கர்கள் இங்க ஆண்டுகிட்டு இவங்க பண்ற வேலை தாங்க. ஜாதி ஜாதி பட்டம் போட்டுக்கிறதெல்லாம் தப்பு இல்லை. ஏன்னா அது உன்னுடைய வரலாறு சொல்றது, நீ யாரு என்னன்றது வந்து அந்த வரலாறு அதில் தாங்க இருக்கு. நீங்க வந்து இப்ப மல்லர் மல்லர்னா அவங்க இலங்கையிலிருந்து தமிழ்நாட்டில் வந்து குடியேறிய அவங்களும் தமிழர்கள் தான், அங்கேயும் தமிழர் தான், இங்கேயும் தமிழர் தான். அப்ப இந்த மல்லர் கள்ளர் வந்து இந்த ஊர்ல இருந்தவங்க கள்ளர். அப்ப ரெண்டு பேரும் விவசாயிங்க, ரெண்டு பேரும் கருப்பா இருப்பாங்க. ஏன்னா ரெண்டு பேரும் வயல்ல விவசாயம் பண்ணாதால கருப்பா இருப்பாங்க பை அண்ட் லார்ஜ். ஆனா இவங்களுக்கு கல் கல்லுனாலும் கருப்பு, அங்க மல்லுனாலும் கருப்பு. அப்ப இந்த ஊர்ல விவசாயிக்கு கள்ளன்னு பேரு, இலங்கையிலிருந்து த தாமிரபரணி ஆற்றுல குளி விவசாயம் செய்ய வந்தவனுக்கு மல்லன்னு பேரு. அப்ப ஜாதின்றது பேருன்று சாதாரணம் இல்லைங்க, வரலாறை தாங்கி நிக்கிற ஒரு அது வந்து ஒரு சொல்லாடல். அதை ஏன் நீங்க போடணும்? இதுல வந்து இங்க யாரும் உயர்ந்தவர் தாழ்ந்தவர்லாம் கிடையாதுங்க. இது இது வந்து இவனுங்க பிராமணர்கள் கொண்டு வந்தது தானே. அதனால பறையர்ன்றது தாழ்ந்தவர்லாம் கிடையாது, அவங்க வரையர். நீங்க அதை முதல்ல சொல்லணும். நீங்க மலையில் வசித்த மக்கள் வரையர் தான் பறையர், வேற ஒண்ணும் இல்லை ஆச்சுங்களா. அது மாதிரி ஒவ்வொரு சாதியும் தொழில் சாதி, மீனவர் ஆச்சுங்களா. அந்த மாதிரி ஒவ்வொரு இது திணை சாதிகள், திணை சாதி தான் பறவை பறையெல்லாம் திணை சாதியில வரும். மற்றதெல்லாம் ஆசாரி, பொற்கொல்லன், இந்த மாதிரி இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தொழில் சாதியில வருவாங்க. அப்ப இது ரெண்டு வகை தான் சாதி. ஒண்ணு திணை சாதிகள் இருக்கும், இல்லாட்டி போனா தொழில் சாதிகள் இருக்கும். இதுதான். அதனால இது என்னன்னா எங்க இப்ப எலிசபெத் டெய்லருங்க, டெய்லர்னா என்னங்க, அவங்க டெய்லர் குடியில பிறந்தவங்க. ராபின் ஸ்மித் அப்படிம்பாங்க. ஸ்மித்னா இரும்படிக்கிறவன்னு பேருங்க. ஸ்மித்னா உலக தொழில் பண்றவன்னு பேரு. கார்பெண்டர் அப்படிம்பாங்க. நிறைய இங்கிலீஷ் பேர்ல கார்பெண்டர்னு இருக்குங்க. இது எல்லாம் இது உலகம் பூரா இருக்கிறது. இது என்னமோ நம்ம ஊர்ல மட்டும் இருக்கிற மாதிரின்னு ஜாதி வேணாம் ஜாதி வேணாம்னு சொல்லிட்டு. ஏன்னா அவன் ஏன் சொன்னான்னா, தெலுங்குகளுக்கு ஜாதி இருக்கு, நாயுடுன்னு அறியப்பட்டான். அப்ப சாதி இல்லைன்னு சொன்னா அவன் பட்டத்தை அவன் போட்டுக்க வேண்டியதில்லை. எப்ப அவன் பட்டத்தை போட்டுக்கலையே அவன் தமிழன் ஆயிடுறாங்க. அதாவது நீயும் பட்டம் போட்டுக்கல, அவனும் பட்டம் போட்டுக்கல, அப்ப அவன் தமிழனா. இப்ப வழி வழியா நான் இந்த நாயுடு இந்த நாயுடுன்னு சொல்லிக்கிட்டே இருந்துட்டு இன்னைக்கு அவன் எடுத்து இப்ப வை கோபால்சாமி நாயுடு, ஆனா வைகோன்னு தான் நம்ம கூப்பிடுறோம். வைகோன்னு கூப்பிடுறப்ப அவன் தமிழன் ஆயிடுறான். இதுதாங்க அந்த பத்து பர்சன்ட் ஆளுங்க வந்து இந்த வெங்காயம் எல்லாம் சொல்லி சாதி வேணாம் சாதி இழிவுன்னு சொல்லி நம்ம வரலாறு சுத்தமா அழிக்க பார்த்தானுங்க. இப்ப அதை தான் நாம வந்து மீட்டு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுல நம்ம பட்டங்களை போட்டுக்கிறதன் மூலமா நாம யாருன்ற ப்ரூவ் பண்றோம். இதே என்ன இது அவசியம். நாளைக்கே உங்களுக்கு எல்லாம் பட்டம் இல்லாம போயிடுச்சுன்னா பட்டம் வச்சிட்டு இருக்க ஒண்ணு கேட்பான், நீ யாரான்னு கேட்பான், அடையாளமே இருக்காது நமக்கு ஆச்சுங்களா. அந்த மண்ணுக்கு நான் தான் சொல்ற காரணத்துக்கு சொல்லவே முடியாது. நம்ம எனக்கு எனக்கு நான் என்னன்னா நான் என்னுடைய தொழில் குடி அல்லது என்னுடைய திணைக்குடி இது, இவன் தான் நானும் சொல்றதுக்கு அடையாளங்க. இது தப்பே கிடையாது.